நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்குது. நான் இங்க அரசியல் பேச வரவில்லை, அந்த கட்சிக்கு விளம்பரம் செய்ய வரவில்லை. எல்லா கட்சிகளும் பல்வேறு அணிகளை கொண்டிருக்கின்றன. விவசாயிகள் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, அப்படி இப்படி எல்லாம் வச்சிருக்காங்கல்ல. இது எல்லா கட்சியிலும் இருக்கு, நாம் தமிழர் கட்சியிலும் இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மற்றொரு அமைப்பு குருதி கொடை பாசறை என்பது. குருதி கொடை பாசறை தமிழ்நாடு முழுவதும் அவர்களுக்கு நெட்வொர்க் இருக்குது, நெட்வொர்க் இருக்குது. எந்த நேரத்தில் எந்த இடத்திற்கு எந்த வகை ரத்தம் தேவைப்படுகிறது என்று அந்த நாம் தமிழர் கட்சியினர் யாராவது ஒருவரை அணுகினால் அரை மணி நேரத்தில் அந்த இடத்தில் அந்த வகை ரத்தம் அங்க போய் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு.